நில்லுங்கள். என் தியானத்தை கலைக்க விரும்பாத உங்களின் நல்ல எண்ணத்தை பாராட்டுகிறேன்.
தூங்குபவர்களை எழுப்புவது, சாப்பிட உட்கார்ந்தவர்களை தடுப்பது, தண்ணீர் கேட்டு நிற்பவர்களுக்கு தண்ணீர் தராமல் இருப்பது, பங்காளிகளின் மரண செய்தி கேட்ட பிறகும் கூட தலை முழுக்கு போடாமல் இருப்பது, பெண்களின் பால் தரும் தனங்களை காமக்கண் கொண்டு பார்ப்பது, ஆலயங்களில் பிறர் தரிசிக்கும் போது அதற்கு தடையாக இருப்பது, அங்கஹீனர்களுக்கு உதவாமல் இருப்பது, பூஜைக்குரிய புஷ்பங்களை காலால் மிதிப்பது, இறை நாமங்களை வாயார கூறாமல் இருப்பது, இது போன்ற ஒன்பது வித குற்றங்களையும் விட பெரியது மனதை ஒருநிலைப்படுத்தி தியானம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஊறு விளைவிப்பது என்று என் குருநாதர் கூறியிருக்கிறார். அதனால்தான் தங்கள் தியானத்தை கலைத்திட நான் விரும்பவில்லை.
ஆகா, அருமை. யார் உங்கள் குருநாதர்?
நான் என் தந்தையையே குருவாக வரிந்து கொண்டவன். தாய்தான் தந்தையை காட்டினார். தந்தைதான் குருவை காட்ட வேண்டும். ஆனால் அவரே குருவாக இருந்து அடுத்த கட்டமான தெய்வத்தையும் காட்டினார்.
உன்னதம், மிக மிக உன்னதம். பாரபட்சங்கள் மிகுந்த மனிதகுல வாழ்க்கையில் நீங்கள் விதிவிலக்காக திகழ்கிறீர்கள். என்னை எல்லோரும் நாடோடியாக, ஒரு பக்கிரியாகத்தான் பார்க்கிறார்கள். நீங்கள் மனிதனாக பார்க்கிறீர்கள்.
தவறு. மனிதருக்கும் மேலாக உங்களை நான் பார்க்கிறேன். அவ்வளவு ஏன், என் குருநாதரே உங்கள் உருவில் நேரில் வந்ததாக எனக்கு தெரிகிறது.
பெரிய வார்த்தை இது. நான் மிக மிக சாமானியன். இந்த வீணையை ஒப்படைக்க வந்த ஒரு ஊழியன்.
இது ஒரு அரிய சொத்து. இதை வைத்து நீங்கள் மழையை வரவழைத்ததை நான் பார்த்தேன். ஸ்வர்ணங்களையும் பொழிய வைத்தீர்கள். இது அனுதினமும் பயன்பட வேண்டும். இதை நீங்கள் ஆலயத்தில் ஒப்படைத்தால் யாருக்கு என்ன பயன்? சற்று சிந்தித்துப் பாருங்கள்.
சாஸ்திரி, என்ன சொல்கிறீர்கள்?
என் மனதில் பட்டதை சொன்னேன். இதை நீங்கள் ஆலயத்தில் ஒப்படைத்தால் இதன் மதிப்பு தெரிந்து ஏற்றுக்கொள்வார்களா என்பது என் முதல் கேள்வி.
மதிப்பு தெரிந்தாலோ இதை ஆலயத்தில் விட்டு வைத்திருப்பார்களா என்பது என் அடுத்த கேள்வி.
அப்படியானால்
இது அந்த சிவன் சொத்து. ஊருக்கு பயன்பட வேண்டும், என்றென்றைக்கும் பயன்பட வேண்டும். இதை தனி மனிதர்கள் கொள்ளை கொண்டு போய்விடக்கூடாது.
உங்கள் கருத்தை நான் வரவேற்கிறேன். அதே சமயம் இதை அவ்வளவு சுலபமாய் ஒரு தனி மனிதன் அபகரித்து விட முடியாது.
என்ன சொல்கிறீர்கள்?
இப்பொழுது கூட இதனை தேடி வந்திருக்கும் ஒருவன் ராஜபுதனத்திலிருந்து வந்திருக்கிறான். இப்பொழுது அவன் செய்யப்போவதை பாருங்கள். வாருங்கள்.
சாஸ்திரி, சாஸ்திரி! ஆ? என்ன இது? யாரையுமே காணவில்லை.
வீரனே, உனக்கு எதற்கு இந்த துர்புத்தி? இது இறைவன் சொத்து. அதை அடைய நினைப்பது தவறு. போ, போய்விடு. கவலைப்படாதீர்கள். ருத்ரவீணை தோடிபுரத்தில் இருக்கும் வரை களவு என்ற பேச்சுக்கே இடமில்லை.
அப்படியா?
உங்களை பொறுத்த வரைக்கும் இது புதையல் இல்லை, புத மணல். ஜாகிரதையா இருங்கோ.
அன்னைக்கு அந்த அசோகன் கூட ஊமையை பேச வைக்கும் ருத்ரவீணைன்னு சொன்னான். இன்னைக்கு இந்த புத்தகத்திலையும் அப்படியே எழுதியிருக்கு. இந்த ருத்ரவீணையில அப்படி ஒரு ராகத்தை வாசிச்சு மைத்திலியை பேச வச்சா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பார்த்தேன்.
ருத்ரன் வீணையை தேடத் தொடங்கிவிட்டான்.
காவலுக்கு வேணா ரெண்டு போலீஸ்காரங்களை அனுப்பி வைக்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாங்கய்யா. அதான் தோடிப்புறத்துல ஒரு கைப்பிடி மண் எடுக்கிறது கூட யோசிப்பாங்களே.
உபாசகர் மட்டும் அதை குறி வச்சு அலையில. எங்க அண்ணன் சாமிநாதன், பானு இவாளும் இப்ப அந்த களத்துல குதிச்சிருக்கா. இந்த விஷயத்துல நீங்களும் இறங்கினா என்ன?
நரசிம்ம பாரதி, திரும்பி போய்விடு. வேண்டாம், திரும்பி போய்விடு.
மனசு சஞ்சலப்படுறதே.
வணக்கம் ஐயா.
ஆ, என்ன புதையல பார்க்கணுமாக்கும்?
ஆமாங்க ஐயா, எங்களுக்கு தான் கிடைக்கல, அதான் ஒரு தடவை பார்த்துட்டு போகலான்னு வந்தோம்.
பேசாம அதை மேஜை மேல வச்சு ஆளுக்கு அஞ்சு ரூபா வசூலிக்கலாம் போல இருக்கு. யார பாரு, இதான் பேச்சு. சிங்கத்தையும் புலியும் கூண்டில் அடைச்சு வச்சு காட்டுற மாதிரி காட்ட முடியாது, காட்டவும் கூடாது. நானே ஊர் பிரசிடென்ட்டுங்கிற முறையில் அதை பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன். எப்படா தாசில்தாரும் கலெக்டரும் வந்து வாங்கிட்டு போவாங்கன்னே தெரியல. போங்கடா போங்கடா.
ஐயா ஐயா, கலெக்டரும் தாசில்தாரும் காரில் வந்துட்டு இருக்காங்க ஐயா.
போய் பாருங்க.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
சார் மிஸ்டர் கல்யாண சுந்தரம், இந்த ஊர் பிரசிடென்ட்டு. சார் தான் மாவட்ட கலெக்டர்.
நல்லா தெரியும், நிறைய தடவை பேப்பர்ல பார்த்துருக்கேன்.
புதையல பார்க்கலான்னு வந்திருக்கோம். கூடவே அப்ரைசரையும் கூட்டு வந்திருக்கோம். எல்லாத்தையும் இங்கேயே எடை போட்டு உங்ககிட்ட சாட்சி கையெழுத்து வாங்கலான்னு இருக்கோம்.
ஆ, எல்லாம் சட்டப்படி செய்ய வேண்டியதானே. வாங்க சார், உட்காருங்க. முதல் தடவையா எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க. சார் ஏதாவது சாப்பிடணும். ரங்காயி.
நோ மிஸ்டர் கல்யாண சுந்தரம், நான் டியூட்டியில் இருக்கேன். எந்த உபச்சாரமும் தேவையில்லை. அந்த புதையல் பானை எங்க இருக்கு?
பத்திரமா இருக்கு, திண்டுக்கல் பூட்டால போட்டு பூட்டி வச்சிருக்கேன். ரங்காயி
இதோ வந்துட்டேங்க. வணக்கம்.
ம்,
எடுத்துட்டு வரேன் சார்.
சரிங்க. ம், open the seal.
என்ன கல்யாண சுந்தரம், என்ன இது?
சத்தியமா எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க.
ஆச்சரியமா இருக்கு சார். நான் முதல் தடவை பார்த்தப்ப தங்க காசா இருந்துச்சு. ஆனா எப்படி கரியாச்சுன்னு தெரியல சார்.
எனக்கு கூட எப்படி மாறுச்சுன்னே தெரியல சார்.
வேண்டாம் கல்யாண சுந்தரம், இப்படிலாம் டிராமா போடாதீங்க. நாங்க பல புதையல் பானைகளை பார்த்தவங்க. தங்கம் எப்ப கரியாகும், கரி எப்ப தங்கமாகும்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும்.
சார் சத்தியமா சொல்றேன், எனக்கு எதுவுமே தெரியாது. நீங்க சீல் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் நான் இப்பதான் பாக்குறேன்.
மிஸ்டர் நாகராஜ் புதையல் பார்த்த அன்னைக்கு அண்டர்டேக் பண்ணாம எதுக்காக ஒரு நாள் அவகாசம் கொடுத்தீங்க?
சார். சாரி சார், உங்களை வச்சுக்கிட்டு எல்லாரையும் வச்சுக்கிட்டு தான் செய்யணும்னு நினைச்சேன். அதுவும் இல்லாம அவர் ஊர் பிரசிடென்ட், பொறுப்பானவர்னு தான் நினைச்சேன்.
ஓகே, ஒரு கன்க்ளூஷனுக்கு வாங்க. என்ன பண்ண போறீங்க? இப்ப யார் போய் சொல்றா?
இவர்தான் சார் முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிறார் சார்.
சார், அப்படி ஒன்றும் சொல்லாதீங்க சார். நான் ஒன்றும் அன்னக்காவடி இல்லை. இந்த புதையலை அபகரிச்சு நான் எதுவும் செய்ய வேண்டியதில்லை.
இதை விட பிரமாதமான டைலாக்லாம் கேட்டிருக்கோம். உண்மையை சொல்லுங்க, இப்ப புதையல் எங்க? இல்ல உங்களை விசாரிக்கிற விதத்துல விசாரிப்போம்.
ஐயோ ஐயா, இவர் சொல்றத கேளுங்க. இந்த புதையல் எப்படி கரியா மாறுச்சுன்னு சத்தியமா எங்களுக்கு தெரியாது.
மிஸ்டர் நாகராஜ், இனி பேசி பிரயோஜனம் இல்லை. இவர் அரெஸ்ட் பண்ணி என்கொயர் பண்ணுங்க. எனக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கணும், ஞாபகம் இருக்கட்டும். Inspector, do the needful.
Yes sir. Sir sir என்ன சார், என்ன இதெல்லாம்?
கல்யாண சுந்தரம், கடைசியா ஒரு சந்தர்ப்பம் தரேன். தங்கத்தை எங்க வச்சிருக்கீங்க?
சத்தியமா எனக்கு தெரியாது சார்.
இன்ஸ்பெக்டர், இவரை ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் விசாரிக்கிற விதத்துல விசாரிங்க.
ஐயோ வேண்டாங்க, அவர் மேல எந்த தப்பும் இல்லைங்க.
ப்ளீஸ் வாங்க.
அம்மா, என்னம்மா ஆச்சு? அப்பா ஏன் அந்த ஜீப்ல போறாரு?
சாமிநாதா, அப்பாவை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறாங்கடா.
ஏன் அப்பா என்ன தப்பு பண்ணாரு?
நான் அப்பவே சொன்னேன், இந்த புதையல் பானையெல்லாம் பிசாசுங்களோட சொத்துன்னு. அதை நம்ம வீட்டுல கொண்டு வந்து வச்சு இப்போ கறியாயி.
எப்படிமா இது கறி ஆயிடுச்சு?
எப்படி கறியாச்சு, யாரெல்லாம் கறியாச்சுன்னு சரியான பதில சொல்லுன்னு இழுத்துட்டு போறாங்கடா.
அது இல்லம்மா, பூட்டி வச்ச ரூம்ல இருந்தது, சீல் வேற பண்ணி வச்சிருந்தது, இது எப்படி கறி ஆயிடுச்சு? மாயமால இருக்கு.
என்ன மாயமோ தெரியல. சாமிநாதா, இது ஒருவேளை அந்த உபாசகரோட வேலையா இருக்குமாடா? ஆமாண்டா, அந்த உபாசகர் தான் மாயம் மந்திரம்னு திரியறவரு. உங்க அப்பா கூட இந்த புதையல பத்தி அவர்கிட்ட ஏதோ சொல்லி வாங்கி கட்டிட்டு வந்திருக்காரு. என்கிட்ட சொல்லி கூட ரொம்ப வருத்தப்பட்டாருடா. சாமிநாதா, நம்ம அவருக்கு இடம் கொடுத்த நன்றி கடனுக்காகவாது இந்த புதையல் எப்படி கரியாச்சுன்னு சொல்லி கேட்டுட்டு வாடா.
மா, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. நான் இப்போ போய் உபாசகர்கிட்ட விசாரிக்கிறேன். அது மட்டும் இல்லை, அப்பா வெளில கூட்டு வரதுக்கு ஏற்பாடு பண்றேன். அழாதீங்க.
ஆ, சுவாமிநாதனா, வா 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 வா. இது வன்னி செடி. இது மரமாக வளர்ந்தா ரொம்ப விசேஷம்.
ம், தங்கமா கொட்டுமோ?
என்னது கேள்வியோட தோரணையே சரியில்லையே, என்னாச்சு?
பெத்தாப்பாவை போலீஸ் பிடிச்சிட்டு போனா ஒரு பிள்ளைக்கு என்ன ஆகுமோ அதான் எனக்கும் இருக்கு.
தங்கத்தை எடுக்கும் போதே நான் அவருக்கு எச்சரிக்கை பண்ணேன், இதில் ஈடுபட வேண்டான்ட்டு. அவர் கேட்கல. இப்போ போலீஸ் பிடியில் இருக்காரா?
இது வருத்தமா இல்ல சந்தோஷமா?
சுவாமிநாதா, ஏன் இப்படி குத்தலும் குதர்க்குமா பேசுற? என்னாச்சு உனக்கு?
சாமி, நேரடியாகவே விஷயத்துக்கு வரேன். அந்த புதையல் இப்போ எங்க?
என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும்?
சாமி, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். அது இருக்கிற இடம் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். தங்கம் கரியா இருக்கு. இந்த மாதிரி வேலைகள்லாம் உங்களால் மட்டும்தான் செய்ய முடியும்.
நான் எதையும் எதுவாகவும் மாத்தல, அதை நீ முதல்ல புரிஞ்சுக்கோ. ஆனா இப்ப நீ பேசுற துணியை பார்த்தா அந்த தங்கம் மறுபடியும் காணாம போயிடுத்துங்கிற மாதிரி தெரியறதே.
நீங்க பேசுற துணியை பார்த்தா ஏதோ நான் சொல்லி தான் உங்களுக்கு விஷயமே தெரியுங்கிற மாதிரி இருக்கு.
சத்தியமா அதுதான்ப்பா உண்மை.
அப்ப அந்த புதையல் பானைக்கு கால் முளைச்சு அது நடந்து போயிடுச்சா?
சுந்தராம்பாள் அருளாட்சிக்கு உட்பட்ட இந்த பிராந்தியத்துல கால் முளைச்சு மட்டுமில்ல, பல விஷயங்கள் ரக்கம் முளைச்சு கூட பறந்து போகலாம்.
இப்ப இப்ப அவங்களே ஏன் இழுக்கிறீங்க இதுல?
பின்ன அவளுடைய திருவிளையாடலை என்னுடைய திருவிளையாடல் நினைச்சு நீ பேசும்போது நான் அவளை பத்தி பேசிதானே தீரணும்.
அப்ப புதையல் பானை காணாம போனதுக்கு சுந்தராம்பாள் தான் காரணமா?
உனக்கு என்னுடைய முதல் பதில், அதுக்கு நான் காரணம் இல்லை. ரெண்டாவது பதில், என்கிட்ட சவால் விட்ட அந்த சுந்தராம்பாள் தான் இந்த காரியத்தை செஞ்சிருக்கணும். அவளை தவிர வேற யாரும் இந்த திருசமெல்லாம் செய்ய முடியாது.
அப்ப அந்த புதையல் பானை அவங்க கிட்ட தான் இருக்கா?
நிச்சயமா அதுதான் என்னுடைய அபிப்பிராயம்.
ஒருவேளை அங்கேயும் இல்லைன்னா?
அதை பத்தி அப்புறம் யோசிப்போமே.
விநாயகனேயுனை வேண்டியவர் துணை ஆனவனே எழில் வேழமுகத்தோனே விநாயகனே விநாயகனே விநாயகனே. நான் போயிட்டுறேம்மா.
அம்மா வணக்கம்மா.
ம், என்னப்பா என்ன விஷயம் நீ வந்திருக்க?
நீலகண்டன் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல சொன்னாரு, அதை சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
உள்ள வா.
வணக்கம்மா.
ம், சொல்லு, என்ன விஷயம்?
நம்ம நாதஸ்வர வித்வான் கல்யாண சுந்தரத்தை போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுத்து.
என்னப்பா அது? எதுக்காக போலீஸ் புடிச்சிட்டு போனாங்க?
எல்லாம் அந்த உபாசகரோட வேலைதான், வேற என்ன?
கவனமா பேசுப்பா. எதை கொட்டினாலும் அள்ளலாம், வார்த்தையை மட்டும் அள்ள முடியாது.
அம்மா, நடந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா நான் சொன்னதான் சரின்னு நீங்களே சொல்லுவேன்.
என்ன நடந்தது?
வயல்ல ஒருத்தர் உழுதுகிட்டு இருந்தப்போ அவருக்கு ஒரு தங்க புதையல் கிடைச்சது. அதை நம்ம பட்டரோட பொண்ணு காயத்ரி பார்த்துட்டு கல்யாண சுந்தரத்துக்கிட்ட போய் சொல்லியிருக்கா. அவரும் பிரசிடென்ட்டுங்கிற முறையில புதையல தன்வசப்படுத்திக்கிட்டு தகவலை தாசில்தார்கிட்ட போய் சொல்லியிருக்காரு. தாசில்தார் வந்து பார்க்கும்போது தங்க புதையலா இருந்தது. மறுநாள் கலெக்டர் வந்து பார்க்கும்போது கரிச்சட்டி ஆயிடுச்சு. கல்யாண சுந்தரத்துக்கிட்ட கேட்டா தனக்கு எதுவுமே தெரியாதுன்னு கையை விரிச்சிட்டாரு. தங்க புதையலா இருந்தது எப்படி கரிச்சட்டியா மாறும்? அப்படியே மாற முடியும்னாலும் அது கண்டிப்பா சித்து வேலையா தான் இருக்கும். சித்து வேலைய இந்த ஊர்ல அந்த உபாசகரை தவிர வேற யார் செய்வா?
என்னடி இது? இவன் என்னென்னமோ சொல்றான். ஆமா, கல்யாண சுந்தரம் தானே உபாசகருக்கு அடைக்கலம் கொடுத்துட்டு இருக்கார். அவர்கிட்டேவா உபாசகர் கைவரிசையை காட்டுறார்?
சோறு போட்டு கல்வி கொடுத்த ஸ்ரீமடத்தையே உதறி எறிஞ்சவர் அந்த உபாசகர். இந்த கல்யாண சுந்தரமும் அவரோட உதவிகளும் எம்மாத்திரம்.
போதும், உனக்கு உபாசகரை பத்தி ஒன்றும் தெரியாது. புறத்தை பார்க்கறது சுலபம், அகத்தை பார்க்கணும், அப்பதான் உண்மை தெரியும்.
இந்த பார் சுந்தரம், நீ இப்ப என்ன பண்ண போற அத சொல்லு.
நான் என்னம்மா பண்ணணும்?
அப்படி இல்லடி, என்னதான் இருந்தாலும் கல்யாண சுந்தரம் நம்ம ஊர்க்காரரு, உபாசகர் எங்கிருந்தோ வந்தவர். ஆயிரம் வருத்தம் உனக்குள்ள இருந்தாலும் நீ கல்யாண சுந்தரம் பக்கமா நின்னு அவரை வெளியில கொண்டு வர முயற்சி பண்ணுமா.
நானா?
ஆமா, இது ரொம்ப முக்கியமான தருணம். ஒரு மூணாவது மனுஷன் உங்க ரெண்டு பேருக்கு மத்தியில ஜெயிக்க கூடாது. போ, போய் போலீஸையும் கலெக்டரையும் பாரு போ.
என்னம்மா சொல்ற?
சொல்றத கேளுமா. சுந்தரம் உன்னை அவன் மனசார காதலிச்சப்ப நீ அவனை கைவிட்ட. இக்கட்டான இந்த தருணத்திலையுமா?
அம்மா வாப்பா.
கவலைப்படாதீங்கம்மா, சின்னையா வந்த உடனே ஒரு வக்கீலை பார்த்து ஐயா வெளியே கொண்டு வர எல்லா ஏற்பாடும் பண்ணிடலாமா?
வார்த்தையால சொல்லாதடா. போய் முதல்ல அவன் எங்க இருக்கான்னு பாரு. அடுத்தது என்ன செய்யணுமோ அதை செய். போ.
எல்லாம் சரிம்மா. ஆனால்
என்னடா ஆனா ஆனான்னு?
போலீஸ் ஸ்டேஷன் போனாலே பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணா தான் வெளியே கொண்டு வர முடியும். வக்கீலும் கையே சொறிவார்.
இரு வர. வேலா, வேலா, வாங்க வேலா.